ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா.
மாதங்களை பொறுத்தவரை தமிழில் உள்ள எல்லா மாதங்களும் சிறப்பு வாய்ந்தவைதான். அதில் ஆடி மாதம் என்பது ரொம்பவே சிறப்புடையதுன்னு சொல்லலாம். காரணம், இந்த ஆடி மாதம் என்பது சக்திக்குரிய மாதமாக கருதப்படுகிறது.
பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா.
சக்தினாலே அம்மன், அம்மன்னாலே சக்தி. ஆம், ஆடி மாதம் என்றாலே நம் அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது அம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றுவதும் தெருவுக்கு தெருவு அம்மன் பாடல்களை ஒலித்து கொண்டிருப்பதும் தான். அது மட்டுமல்லாமல் ஆடி மாதம் ஏன் தனிச்சிறப்பை கொண்டுள்ளது தெரியுமா? ஆமா, சில மாதங்கள் தமிழில் சைவ வழிபாட்டுக்கு ஏற்றதாகவும் சில மாதங்கள் தமிழில் வைணவ வழிபாட்டுக்கு ஏற்றதாகவும் இருக்கும். ஆனால் இரண்டு சமய தெய்வங்களுக்குமே உகந்த மாதம் என்றால் அது ஆடி மாதம்தான் என்று சொல்லப்படுகிறது.
கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய். கருணையுள்ள
தெய்வீகம் கமழும் இந்த ஆடி மாதத்தில் சில சிறப்பான விசேஷ நாட்கள் மற்ற மாதங்களை விட அதிகமாக இருக்கும். அந்த நாட்களில் சரியான முறையில் அம்மனை வழிபாடு செய்தால் பூரண நலனும் செல்வமும் பெருகும் என்பது நம்பிக்கை. இத்தகைய சிறப்புகளை கொண்ட இந்த ஆடி மாதத்தில் வரும் விரதங்களை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
அந்த வகையில் இன்று ஆடி முதல் நாள் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் ஆடி மாதம் தொடங்குகிறது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என சொல்லப்படுகிறது. இந்த வருடம் ஆடி மாதம் தொடங்கி மறுநாளே ஆடி வெள்ளியும் வருகிறது. அதுவும் கூடுதல் சிறப்புடையது. ஆடி வெள்ளி தொடங்கி ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம் என சிறப்பு வழிபாட்டு தினங்கள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். அத்துடன் கிராமங்களிலும் அம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி உள்ளிட்ட அனைத்து காவல் தெய்வங்களுக்கும் இந்த மாதத்தில் தான் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும்.
ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
மேலும் அம்மனுக்கு உகந்த இந்த ஆடி மாதத்தில் கூழ் வார்த்தால் முக்கியமான நிகழ்வு என்று சொல்லப்படுகிறது. அதனால் மக்கள், முக்கியமாக தென் மாவட்ட மக்கள் அம்மன் கோயில்களில் கூழ் வார்ப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அதனுடன் கத்தரி மொச்சையுடன் சேர்த்து வைக்கப்படும் கருவாட்டு குழம்பையும் அம்மனுக்கு படைத்து வழிபடுவது தென் மாவட்ட மக்கள் இன்றும் கடைபிடித்து வருகின்றனர். மேலும் அம்மன் கோயில்களில் தீ மிதிப்பது, பால்குடம் எடுப்பது, பொங்கல் வைத்து அனைவருக்கும் கொடுப்பது இந்த மாதத்தில்தான். இதில் மிக முக்கிய விஷயம் என்னவென்றால் வேப்பிலை. இந்த வேப்பிலை அம்மனுக்கு உகந்தது. அதனால் இந்த ஆடி மாதத்தில் அனைவரின் வீட்டிலும் குடிக்கும் நீரிலும் கூழிலும் மோரிலும் இந்த வேப்பிலையை கலந்து குடிப்பார்கள்.
காரணம், அம்மியே பறக்கும் இந்த ஆடி காற்றில் தொற்று நோய்கள் வேகமாக பரவும். அதனாலே நம் முன்னோர்கள் இந்த மாதத்தில் வேப்பிலையை அதிகமாக பயன்படுத்தினர். இது அம்மனுக்கு மிகவும் உகந்த இலையாக கருதப்படுகிறது. இதே ஆடி மாதத்தில் தான் பெண்கள் மட்டும் வழிபடும் ஔவையார் நோன்பும் கடைபிடிக்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் பெண்கள் குழுவாக சேர்ந்து பல்வேறு வடிவங்களில் கொழுக்கட்டை செய்து படையலிட்டு சாப்பிடுவது வழக்கம். ஆண்களுக்கு தெரியாமல் தனி அறையில் நோன்பிருக்கும் பெண்கள் படையலிடும் கொழுக்கட்டையை ஆண்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். இதை ஒரு வழக்கமாக கடைபிடித்து வருகிறார்கள். ஆடி மாதத்தின் முதல் நாளான இன்று அம்மன் கோயிலுக்கு சென்று அம்மனை வணங்கி வருவது நல்லது. அப்படி கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உங்களது பூஜை அறையிலேயே சாமி படங்களை அலங்காரம் செய்து ஒரு கலச செம்பில் மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து மலரால் அலங்கரித்து வைக்க வேண்டும். அதன் பின்னர் காமாட்சி விளக்கை ஏற்றி அம்மனையும் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து வணங்க வேண்டும். அத்துடன் அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக பொங்கல், பாயாசம், பால் என உங்களால் முடிந்ததை வைத்து படைக்கலாம். அப்படி வழிபடும் போது அபிராமி அந்தாதியையும் அம்மன் குறித்த சில பாடல்களையும் பாடுவது சிறப்பு. இப்படி செய்வதனால் உங்கள் விரதம் முழுமை பெற்று வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது.